ஹலோ, எல்லாமே நன்மைக்கே. சோப்பு தயாரிக்கிறது கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள், சோப்பு பேஸு இது க்ரீன் கலர், நல்லா ஹெர்பல் பேஸ் தான் போட போகிறேன். இது வந்து டபுள் பெட் மெத்தடில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த மெத்தடில் இப்படி மேலே வச்சா போதும். இதை வந்து டைரெக்டாக நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இதோட ஹீட்லலாம் வந்து இது கரைஞ்சி வரணும். ரெண்டாவது இதில் வந்து வேப்பலை, குப்பைமணி, அது துளசி இலை, விரல் மஞ்சள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு மிக்சியில் அரைச்சிருக்கோம் பாருங்கள். அரைச்சிட்டு சாறு எடுத்திருக்கோம். 2 சொட்டு லெமன் போட்டிருக்கோம். இது கூட வாசனைக்காக இந்த க்ரீன் கலரில் அந்த வாசனைக்காக ஒரு ஃப்ளேவர் சேர்க்குறோம் நாங்கள். இதுவும் நேச்சுரல் ஃப்ளவர் தான். இது கூட vitamin E capsule ஒரு 2 கேப்சூல் சேர்க்குறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது 2 கேப்சூல் போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறோம், அதனால் 2 கேப்சூல் இருந்தால் போதும். இதோட ஜெல் வந்து போட்டுட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது டபுள் பெட் மெத்தடில் வந்து நல்லா கரையுது பாருங்கள். இது நல்லா கரையணும். இது நல்லா கரைஞ்சி நல்லா லிக்விட்டாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோப்பு நம்மளுக்கு வேக்குரு, தேமல், அதுக்கப்புறம் உடம்புல அரிப்பு, வேர்வை ஸ்மெல்லு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறது. இதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணக்கூடாது. தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் வெறும் நம்ம அந்த வேப்பிலை, அந்த துளசி இதெல்லாம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சோப்பு செஞ்சு நம்ம ட்ரெயினில் ஊற்றிட்ட பிறகு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் கூட எடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது செய்கிற வீடியோ மட்டும்தான் நான் போடுறேன். இதில் வந்து லெமனும் துளசியும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குப்பைமல்லி, ஏற்கனவே வேப்பிலை நான் சோப் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ஹெர்பல். இங்கே பாருங்கள்.